உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha, Sha வைப் செல்லக்குட்டீஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எப்படி 12 கிலோ வெயிட்டை கம்மி பண்ணேன் அப்படின்ற ஜேர்னியில் ஒரு சில எக்ஸ்பிரிமெண்ட்டில் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். நானும் என் ஒய்ஃபும் ஹோம்மேடாக ஒரு ட்ரிங்க்கு, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு ட்ரிங்க்கு குடித்தாலே போதும் வெயிட்டு கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துக்கிட்ட எஃபர்ட்டு எங்களுடைய லைஃப்பை எப்படி தலைகீழ மாற்றுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் 6 மாதம் வெயிட் லாஸ் அப்படின்றத ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணதன் காரணமாக எங்களுடைய லைஃப்பில் ஒரு மிராக்கிளும் ஏற்பட்டது. ஒரு சில விஷயங்களை இதில் யாருமே சொல்ல மாட்டாங்க, எல்லாத்தையும் தான் இந்த Sha boo 3ல ஓப்பன் அப் பண்ணி நம்ம வந்து பேச போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பற்கள் அப்படின்றது அழகுக்காக மட்டும் கிடையாது, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் பற்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பற்களில் வந்து கேப் இருக்குது, கச்சா முச்சான் இருக்குது, வளைஞ்சு நெளிஞ்சு இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிடும்போது உணவு துகள்கள்லாம் வந்து பற்களில் மாட்டிக்கும். இதனால் பல்லு சொத்தையாகும், மஞ்சளாகும், அது மட்டும் இல்லாமல் பேட் பிரீத்தும் வந்து ஏற்படும். டூத்சி டீத் அலைனர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பற்களில் இருக்கக்கூடிய கேப்பு, அதுக்கப்புறம் வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிறது எல்லாத்தையும் 6லேருந்து 12 மாதத்துக்குள்ளே வந்து சரி பண்ணுறாங்க. முன்னாடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மெட்டல் பிரேசஸ் வந்து இருக்கும், பல்லுக்கு முன்னாடி ஒரு மாதிரி துருத்திட்டு வந்து இருக்கும். ஆனால் இந்த டூத்சி வந்து ரொம்ப இன்விசிபிளாக இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே வந்து யாருக்குமே தெரியாது, ரிமூவ் பண்ணிடலாம். அதனால் சாப்பிட்ற பிரச்சனை அப்படின்றது இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டூத்சினுடைய டீத் அலைனர்ஸினுடைய வெப்சைட்குள்ளே போங்க. உங்கள் வீட்டுக்கே வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க, ஃப்ரீயாகவே அந்த ஸ்கேன் வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கஸ்டமைஸ்டு அந்த அலைனர்ஸை உங்களுக்காக ரெடி பண்ணி வந்து கொடுப்பாங்க. இதன் மூலியமா 3 லட்சத்துக்கு மேற்பட்ட ஸ்மைல்ஸை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. USFDA வந்து அப்ரூவலும் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன பண்ணுங்க, உடனடியாக உங்களுடைய பற்களை ஃப்ரீயாக ஸ்கேன் பண்ணுறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் டூத்சினுடைய வெப்சைட் லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக புக் பண்ணுங்க. ஸோ இந்த டயட் எடுக்க ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு 1 மந்த்தில் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 5 கிலோ கம்மியாச்சு. அந்த வாட்ரு வெயிட்டெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு கம்மியாகிறதுனால ஃபஸ்ட்டு 1 மந்த்லேயே வந்து 5 கிலோ கம்மியாச்சு. அதுக்கப்புறம் 100வது நாள் 10 கிலோ ஓவரால், ஃபஸ்ட்டு 5 கிலோ அடுத்த 5 கிலோன்னு சொல்லிட்டு 10 கிலோ கம்மியாச்சு. நான் 6 மாதம் கழித்து இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட அதுக்கப்புறமும் வீடியோ போடுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போது ஒரு 180 நாள் கிட்ட ஆயிடுச்சு, அரௌண்டு ஒரு 170 நாள் மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓவரால் 5 கிலோ ப்ளஸ் 5 கிலோ, அதுக்கப்புறம் 2 கிலோ தான் கம்மியாச்சு. ஸோ ஓவரால் 12 கிலோ கம்மியாக இருக்குது. 82லேருந்து 70 கிலோ வந்து வந்திருக்கு. இதில் என்னுடைய ஒய்ஃப் வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பண்ணாங்க. அதை நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்கிறேன்னு சொன்னேன், வேணான்ட்டாங்க, ஷையாக இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டாவது வீடியோவில் வந்து சொல்லவான்னு கேட்டால் அப்பயே வேணான்ட்டாங்க. இப்போ வந்து நம்ம வெயிட் கம்மி பண்ணியாச்சு, இப்போ சொல்லலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தெல்லாம் பிறந்து வெயிட் அதிகமானதுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு ஹெர்பலில் வந்து ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இந்த ப்ராடக்ட்டை குடிச்சு என் ஃப்ரெண்டுக்கு வந்து அவளோட தொப்பை வந்து கம்மியாச்சு, அவள் வந்து ப்ரெக்னென்ட்டுக்கு அப்புறம் இதை தான் எடுத்துக்கிட்டா, எனக்கு வாங்கி கொடுங்கன்னு வந்து சொன்னாங்க. அதோட ரேட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. ஸோ நான் என்ன சொன்னேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை குடிச்சு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துற போது வேணான்னு சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ரேட்டுக்காக நீங்கள் பார்க்குறீங்க போங்க பப்பு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து நார்மலாக வந்து ஒரு சண்டைகள்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சண்டைகள் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, சரி ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். க்ரீன் சிக்னல் கொடுத்ததுக்கப்புறம் அதை வாங்கி அவங்க எடுத்துக்க ஆரம்பித்தாங்க. எடுத்துக்க ஆரம்பித்து thank God ஒரு 8 நாள் 10 நாளுக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு வாமிட்டிங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒமட்டல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. தொப்பை குறையலை, நல்ல வேளை அதை தூக்கி போடு அப்படின்ட்டேன். ஏன்னா ஃப்யூச்சரில் இதை எடுத்துக்கிட்டு சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு இப்போவே இது உனக்கு வேணான்னு தோணுச்சு பார்த்தியா, நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரிங்க் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எப்படியாவது தொப்பையை கம்மி பண்ணிடணும். ஏன்னா நம்ம மைண்ட் என்ன தோணுன்னா, இதை குடிச்சு தொப்பையை கம்மி பண்ணிட மாட்டோமா அப்படின்னு தான் வந்து மைண்டு தோணும். ஸோ அப்படி தோணும் போது அதுக்கப்புறம் ஏபிசி ஜூஸ் வந்து ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீட்லேயே ஒன்று ரெடி பண்ணாங்க, நம்மளே ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு கண்ணாடி கிளாஸ்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. வாங்கி வந்து இந்த லெமனு, அப்புறம் புதினா, அப்புறம் வெள்ளரிக்காய், அப்புறம் ஆப்பிள் வினிகர், இந்த விஷயங்கள்லாம் போட்டு தண்ணியை கலந்து இந்த தண்ணியை தான் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பித்தோம். ஸோ அப்படி குடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு 15-20 நாள்ல எனக்கு தொண்டை வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் நிறுத்திடுறேன்ட்டேன். அவங்க தொடர்ச்சியாக ஒரு 3 months கிட்ட டெடிக்கேட்டடாக பண்ணுவாங்க, அவங்க எது பண்ணாலும். ஸோ டெடிக்கேட்டடாக பண்ணாங்க. அப்படியும் அவங்க தொப்பை குறையலை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 2-3 விஷயம் வாட்டர் பேஸ்டாக வந்து நிறையா வந்து ட்ரை பண்ணாங்க. வெந்தய தண்ணியில் ஆரம்பிச்சு ஜீரக தண்ணி எல்லாம் ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அனலைஸ் பண்ண விஷயம் என்னென்னா, நம்மளுடைய மைண்டு ஷார்ட்கட்டு வந்து ட்ரை பண்ணுது தொப்பையை கம்மி பண்ணுறதுக்கு. ஸோ இப்படி பண்ணோம் அப்படின்னா இது வந்து தொப்பையை குறைக்கிறதுக்கு ஒரு பார்ட்டு தான். இப்போ 100 மார்க் கொஸ்டின் வச்சுக்கோங்களேன், உடம்பை குறைக்கிறது தொப்பையை குறைக்கிறது, அதில் இதுக்கு 5 மார்க் வேணால் கொடுக்கலாம் இந்த ட்ரிங்க்குக்கு எல்லாத்துக்கும். இது வந்து நம்ம தொப்பையே குறைச்சிரும் முற்றிலும் அப்படின்றத நம்மளால் நம்ப முடியலை. நம்ம பண்ணி பார்க்கும்போது, நாங்கள் பண்ணி பார்க்கும்போது அது எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அப்போ உடம்பை குறைக்கிறது அப்படின்றது ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராசஸாக மட்டும்தான் நடக்கும். அதுவும் ஒட்டுமொத்த உடம்பு குறையும் போது மட்டும்தான் தொப்பை குறையும் அப்படின்ற உண்மை எங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டில் புரிஞ்சது. அந்த ட்ரிங்க்கு தலையில மாற்றும் தலையில மாற்றும்னு சொன்னாங்க. எனக்கு தொண்டை வலி வந்தது தான் மிச்சம். அவங்களும் நானும் ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்குள்ளே வந்தது தான் மிச்சம். ஸோ நமக்குள்ளே என்ன தெளிவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய வந்து செலிப்ரிட்டிஸ் வந்து இப்படி வெயிட்டு கம்மி பண்ணுறாங்க, அப்படி வெயிட்டு கம்மி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதை விட, நீங்கள் எப்படி வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட போய் ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் வாங்கி ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரே பண்ணி உடம்பை வந்து சரி பண்ணிக்கிறோமோ, வெயிட்டு போட்டுருச்சு, வெயிட்டை கம்மி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல டயட்டீஷியன் கிட்ட போங்க. அவங்கக்கிட்ட போய் உட்காந்து இப்போ நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றது தெரியும், கார்போஹைட்ரேட்டில் என்னென்னலாம் இருக்குன்றது தெரியும், ஃபைபர் நார் சத்தில் என்னென்னலாம் இருக்குன்னு தெரியும். அதெல்லாம் சார்ட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் ரெட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எதெல்லாம் பிடிக்காதோ அதை வந்து ப்ளூவில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு உங்கள் டயட்டீஷியனோட பேசுங்க. ஸோ இப்போ ப்ரோட்டீன் அப்படின்னா இதை வந்து எந்த அளவு எடுக்கணும், ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஹைட்டுக்கு ஏற்றாப்புல வெயிட்டுக்கு ஏற்றாப்புல இவ்வளோ அளவு தான் எடுக்கணும் ப்ரோட்டீன் அப்படின்றது இருக்கும். கார்போஹைட்ரேட் நீங்கள் இவ்வளோ தான் எடுக்கணும். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது முடிந்த அளவுக்கு காய்கறிகள் எடுத்துக்கோங்க, அது ஃபைபர். அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் மூணாவதாக கார்போஹைட்ரேட் எடுத்துக்கோங்க. இப்படி எடுக்கும்போது கார்போஹைட்ரேட் எடுக்கிற அளவு குறையுன்றதை விட சரியான அளவு நம்ம எடுத்துப்போம். ஸோ இப்படி பேசும்போது டயட்டீஷியன்ட்ட எனக்கு வந்து சிக்கன் பிடிக்கும் ப்ரோட்டீனில், எனக்கு வந்து பன்னீர் பிடிக்கும், எனக்கு வந்து சோயா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் டயட்டீஷியனோட சேர்ந்து, ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, டயட்டீஷியன்ட்ட நீங்கள் எனக்கு சார்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைப்போம். அதை ஃபாலோ பண்ணுறதை விட இந்த உணவுகளில் நமக்கு என்ன பிடிக்குமோ அதை ஹைலைட் பண்ணி இதில் நான் எதெல்லாம் எடுத்துக்கிறது, மார்னிங் எதெல்லாம் எடுத்துக்கிறது, ஆஃப்டர்நூன் என்னென்னலாம் எடுத்துக்கிறது, ஈவினிங் என்னென்னலாம் எடுத்துக்கிறது, நைட் என்னென்னலாம் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தொப்பையினுடைய தலையெழுத்தை நீங்கள் எழுதுங்க. டைட்டீஷியனோட சேர்ந்து உட்காந்து எழுதிட்டு பிடிச்ச விஷயம் ஒரு 80% கிட்ட இருக்கட்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த விஷயத்தை 365 நாள் ஃபாலோ பண்ண முடியும். ஒரு டயட்டீஷியனை பார்த்து பேசி டிஸ்கஸ் பண்ணி உங்களுடைய தொப்பையின் தலையெழுத்தை நீங்களே வந்து சார்ட் ப்ரோக்ராம் போடாமல் டயட்டை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு சில நேரம் வந்து சரியான ரிசல்ட்டை கொடுக்காது. ஸோ நான் வந்து என்னுடைய டயட் ஜேர்னியை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதுக்காக ஒர்க் பண்ணி உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் உங்களுக்கும் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். நான் சாப்பிட்ற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் டயட்டீஷியன்ட்ட பேசி உங்களுடைய ஓன் ஷார்ட்டை வந்து ரெடி பண்ணுங்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். ஒரு 15 நாள் ட்ரையல் மட்டும் சொல்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த 4 விஷயத்தை நீங்கள் சுத்தமாக அவாய்ட் பண்ணீங்கன்னா 15 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் ஆகுதோ இல்லையோ கண்டிப்பாக சொல்கிறேன், இன்ச் லாஸ் ஆகும். அது உங்களுக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனை கொடுக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹோட்டல் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டை சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள். நானே இந்த 6 மாதத்தில் பல்லு கடிச்சிக்கிட்டு ஒரு 10 வேளை தான் வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருப்பேன். அதுவும் ஒரு சில நேரம் வந்து இந்த கல்யாண வீடு இந்த மாதிரி அதில் ஒரு 2 வேளை இருந்துச்சு. ஸோ அதனால தான் அங்கே போய் சாப்பிட்டேனே தவிர இந்த 6 மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டல் அப்படின்ற விஷயத்தை அவாய்ட் பண்ணேன், ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணேன். ஸோ இதை நீங்கள் ஒரு 15 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, வீட்டில் இருக்கக்கூடிய நொறுக்கு தீனி, முறுக்கு, சேவு, மிச்சரு, அதுக்கப்புறம் இந்த என்ன தேன் மிட்டாயெல்லாம் சாப்பிடுவேன், அப்புறம் பர்ஃபியெல்லாம் சாப்பிடுவேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த நொறுக்கு தீனி இருக்குது பார்த்தீங்களா, அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் 15 நாள் நீங்கள் பொரிச்ச மீன், பொரிச்ச 65 இதெல்லாம் சாப்பிடுவீங்க, பொரிச்ச சுக்கா சாப்பிடுவீங்கன்னா இந்த எண்ணெய் வஸ்து வடகத்தை போட்டு நான் எண்ணெயில் வறுத்தெடுப்பேன் அப்படின்னா அந்த 15 நாள் இதை தூக்கி எறிங்க, சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டீ காஃபி குடிக்கிற நபராக இருந்தால், நான்லாம் ஒரு 4 டீ குடிச்சிட்டு இருந்தேன் இந்த ஜனவரிக்கு முன்னாடி, இந்த டயட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கப்புறம் அதை டிராஸ்டிக்காக ஒரு டீ அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் மட்டும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இதை நீங்கள் 15 நாள் பண்ணிங்கன்னா அந்த 15 நாள் தான் கஷ்டம். 15 நாள் பண்ணி முடிச்சுட்டு இன்ச் லாஸ் கண்டிப்பாக உங்கள் உடம்புல ஏற்படும். உங்கள் ட்ரெஸ்ஸில் நீங்கள் போடும்போது மாற்றங்கள் தெரியும். ஒரு டேப் எடுத்து சுற்றி பாருங்கள், உங்களுக்கு இன்ச் லாஸ் ஏற்படும். அது உங்களுக்கு மோட்டிவேஷனை தரும். 15 நாளை கடந்துட்டிங்கன்னா அதுதான் கஷ்டம். அதுக்கப்புறம் 16 நாள்லேருந்து வண்டி சூப்பராக போகும். ஸோ இந்த டயட்டில் நான் டயட்டீஷியனில் பேசின டிஸ்கஷனில் நான் எடுத்துக்கிட்டதில் எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக தோணுது, மிராக்கிள் ஃபுட்டாக தோணுன ஒரு 4 பொருட்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக எவ்ரிடே அதில் 3ஐயாவது தயவு செய்து எடுங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொய்யாப்பழம். நிறைய பேர் வந்து ஆப்பிள் இருந்துச்சுன்னா டாக்டரே பார்க்க தேவையில்ல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏழைகளின் ஆப்பிள் தான் கொய்யாப்பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் டயட்டீஷியன்ட்ட பேசின வரைக்கும் நான் வந்து இந்த 180 நாள் டெய்லி ஒரு கொய்யாப்பழம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த கொய்யாப்பழம் அப்படின்றது ஆப்பிளுக்கு மேலே அது வந்து ஆன்டி ஆக்சைடு அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ் பண்ணும். நல்லா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியே போகிறது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகமாக்கும். அது மட்டும் இல்லாமல் கொய்யா பழத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது பழங்களினுடைய அப்பன்னே சொல்லுவேன். அதனால கொய்யா பழத்தை தயவு செய்து முடிஞ்சால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மூளைக்கு ஒரு வேலை. எந்த விஷயம் வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் 3 சொல்கிறேன். ஒன்று தர்பூசணி, ரெண்டாவது தக்காளி, மூணாவது வெள்ளரிக்காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? வாட்டர் மிலன் தான் சொல்லுவோம். ஆனால் வாட்டர் மிலனில் வாட்டர் கண்டென்ட் வந்து 92% தான் வந்து இருக்குது. தக்காளியில் வாட்டர் கண்டென்ட் 95% இருக்குது. ஆனால் வெள்ளரிக்காயில் 96% வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் கொஞ்சம் ஃபைபரும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வெள்ளரிக்காய் ஒரு வெள்ளரிக்காவோ அரை வெள்ளரிக்காவோ ஒரு நாளில் கண்டிப்பாக முடிஞ்ச அளவு வந்து எடுங்க. எனக்கு வந்து ஃபைபரும் ஈக்குவலாக இருக்கணும், வாட்டர் கண்டென்ட்டும் ஈக்குவலாக இருக்கணும்னா சொரக்காவை எடுத்துக்கலாம். ஆனால் சொரக்காய் கூட நம்ம சமைச்சு தான் வந்து சாப்பிட முடியும். ஆனால் வெள்ளரிக்காய் அப்படின்றது ஈஸியாக சாப்பிட முடியும் அப்படின்றதுனால தான் ஒரு நாள் எப்படியாவது வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். அது வந்து நீங்கள் டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உங்களை இளமையாக வச்சுக்கிறதுக்கும் இந்த வெள்ளரிக்காவாக இருக்கட்டும் கொய்யாவாக இருக்கட்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு கேரட்டோ 2 கேரட்டோ வந்து சாப்பிடுங்க. ஏன்னா நான் ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறேன், ஃபோன் நிறைய கண்டென்ட்டுக்காக பார்க்குறேன் அப்படின்றதுனால கண்ணுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் நைட்டு ஃபைபர் சாப்பிடும்போது அது காலையில் நம்மளை சிறப்பாக ரிலாக்ஸாக வச்சுக்கும். உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ஆக்டிவாக இருக்கணும், துரு துரு இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய உணவில் அயன் சத்தும் கால்சியம் சத்தும் டெய்லி கிடைத்து கொண்டு இருந்தாலே உங்களுடைய உடம்பு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கால்சியம் அயன் என்ன அப்படின்றத தேடி அதில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை டெய்லி எடுத்துக்கோங்க. இப்போ 4 விஷயம் சொன்னேன், அதில் முடிஞ்ச அளவுக்கு 3 பொருளாவது உங்கள் உணவில் இடம்பெறும்படி செய்யுங்கள். ஸோ என்னுடைய டயட்டிஷியன் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன ஒரு விஷயம், அதை என்னால் ஃபாலோ பண்ண முடியல. ஆனால் அடுத்து ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுறேன். நான் முயற்சி பண்ணி பார்த்தாலும் ஒர்க் அவுட் ஆகலை. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நைட் பிரியாணி அப்படின்ற ஒரு மேட்டர் வந்து வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நைட் டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்த்டே பார்ட்டியாக இருந்தாலும் சரி, கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, நைட்டு தான் வந்து ஃபுல் கட்டு கட்டுறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஓடிட்டு இருக்கு. நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மீந்து போச்சு வேஸ்ட்டாக போகிறதுக்கு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ற ஒரு விஷயமும் வந்து நடக்க தான் செய்யும். ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சன்னு இருக்கும் போது மட்டும் சாப்பிடுங்க. அதுதான் வந்து டயட்டீஷியன் வந்து சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ ஹார்மோன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இன்சுலின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சன் இருக்கும்போது தான் நல்லா ஒர்க் வந்து பண்ணும். இப்போ நீங்கள் பேங்க்குக்கு போகிறீங்க, ஏதாவது வந்து டெபாசிட் பண்ணணும் இல்லை காசு எடுக்கணும் அப்படின்னா அந்த காலையில் ஒரு 9லேருந்து 6 வரையும் தான் வந்து பேங்க் வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி இன்சுலினோட வேலையும் நல்லா ஸ்ட்ராங்காக ஒர்க் ஆகிறது வந்து அந்த டைம் மட்டும் தான் இன்சுலின் ஒர்க் ஆகும். அப்படிங்கும் போது சன் இருக்கும் போது 6 மணியிலிருந்து உங்களால் ஈவினிங் 6 மணி வரையும் மட்டுமே முக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ தான் வந்து உங்கள் உடம்பு வந்து நல்லா ஜெகஜோதியாக சூப்பராக வந்து இருக்கும். எப்படி வந்து நீங்கள் ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டால் வந்து அது ஒரு மெட்டபாலிசத்துக்கு நல்லது, ஃபேட் பர்ன் பண்ணும் அப்படின்ற விஷயம்லாம் இருக்கிற மாதிரி இந்த சாப்பாடு எடுத்துக்கிறதும் சூரியன் இருக்கும்போது எடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியம். ஆனால் வந்து 6 மணிக்கு மேலே எடுத்துக்கிற கல்ச்சர் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த 10 மணி அப்படின்றத 9, 8:30 அப்படின்னு கொண்டு வந்திருக்கேன். இன்னும் என்னால் இந்த 6 மணிக்கு எடுக்கிற அந்த விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ண முடியல. அது பண்ணால் தொப்பை குறையிறது, உடம்பு கம்மி பண்ணுறது அப்படின்றத தாண்டி அது உடம்புக்கும் ஹெல்த்தியாகவே வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
வெயிட்டு கம்மி பண்ணணும் அப்படின்றவுடனே நம்ம டக்குன்னு 3 மாதம் ஜிம்மில் போய் நம்ம ஜாயின் பண்ணிடுவோம் மெம்பர்ஷிப் அப்படின்றதா நம்ம எல்லாருக்குமே தோணும். வீட்டில் வந்து ஒரு இஎம்ஐயில் வந்து ட்ரெட்மில் வாங்கி போடுவோம் அப்படின்றதா நம்ம எல்லாருக்குமே வந்து தோணும். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்குன்னு வந்து ஒரு மசில் மெமரி அப்படின்றது வந்து இருக்குது. அது நம்ம முன்னாடி வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கோம் அப்படின்னா டக்குன்னு ஸ்ட்ரெச்சிங் பண்ணிட்டு போய் நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்மளுடைய உடம்பு அடாப்ட் ஆகும். ஆனால் இங்கே ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படின்றவங்க பார்த்துட்டு இருக்கிறவங்களில் உங்களில் ஒரு 10% பேர் தான் வந்து இருப்பீங்க. நான் உட்பட ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் வந்து கிடையாது. அப்போ ப்ராப்பராக ஸ்ட்ரெச்சிங் பண்ணாமல் நம்ம ட்ரெட்மில்லே ஏறி ஓடும் போதே என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முட்டி கிட்டியெல்லாம் வந்து கலர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இப்போ தெரியாது, ஃப்யூச்சரில் அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போதும் கச்சா மிச்சான்னு நம்ம ஜிம்முக்கு போனோடனே ஒரு பரபரப்பாகி மொதல் நாள் ரெண்டாவது நாள்லாம் அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போதும் ஒரு சில காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா dietitian வச்சு ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய கிரிக்கெட் பிளேயர் பூம்ராலேருந்து ஆரம்பித்து எல்லாருக்குமே வந்து காயங்கள் ஏற்படும் போது அவங்க ரேஞ்சுக்கு அவங்களுக்கு காயம் ஏற்படுது அப்படிங்கும் போது நமக்கும் மசில் மெமரியில் இந்த ஒர்க் அவுட் அப்படின்றது நமக்கு இல்லாத பட்சத்தில் நம்ம ஜிம்முக்கு போய் நேரடியாக ஒர்க் அவுட் பண்ணும்போது நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் வந்து இந்த டயட்டில் என்னுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டில் எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு 60 நாள் 90 நாள் ஆரோக்கியமான உணவு எடுத்து, டயட் அப்படின்னா நமக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை அப்படின்னு இல்லாமல் நமக்கு பிடிச்ச ஆரோக்கியமான உணவை எடுத்து ஒரு 60 நாள் 90 நாள் நம்ம உடம்பை செட் பண்ணிக்கிட்டு ஒரு எனர்ஜியை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் ஒர்க் அவுட்டில் இறங்குங்க. அது ஜிம்முக்கு போய் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையிலையும் 10-10 நிமிஷம் வந்து நடக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு half an hour brisk walking, night வந்து ஒரு half an hour brisk walking பண்ணாலே வாக்கிங்கே வந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதில் முக்கியமாக 80% ஆரோக்கியமான உணவு முறை, டயட்டு, அதுக்கப்புறம் தான் 20% உடற்பயிற்சி அப்படின்ற ஒரு விஷயம். நம்ம சாட்டி வந்து நல்லா வாக்கிங் போயிட்டு 1 hour walking போனேன், முடிச்சுட்டு ஒரு வடையும் டீயும் சாப்பிட்டேன் அப்படின்னா அந்த 1 hour walking போனதே வேஸ்ட் ஆயிரும்ன்றாங்க. இந்த 6 மாதம் வந்து ஹெல்த்தியான டயட் இருந்ததுனால என்ன மிராக்கிள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு 12 இயர்ஸ்க்கு மேலே வந்து ஆர்ஜேவாக இருக்கேன். இப்போ வந்து யூடியூபராகவும் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய வந்து த்ரோட்டில் தான் வந்து பேச வேண்டிய வேலை எவ்ரிடே இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன நினச்சேன்னா, எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் 45 நாளைக்கு ஒரு தடவை வர்றது இந்த த்ரோட்டை நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த ஜனவரியிலேருந்து காட் கிரேஸில் இந்த டயட் ப்ராப்பராக எடுத்துக்கிட்டதுனால, ப்ரோட்டீன்லேருந்து காய்கறிகள்லேருந்து எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்துக்கிறதுனால, தண்ணியும் ப்ராப்பராக குடிக்கிறதுனால காட் கிரேஸில் இந்த 6 மாதம் எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனே வரல, கோல்டே வரல. அப்போ இவ்வளோ நாள் நான் மித்தா நினச்சிட்டு இருக்கேன், இதெல்லாம் வர்றது வந்து காரணம் வந்து நான் நிறையா பேசுனதுனால அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அது கிடையாது. ப்ராப்பராக ஃபுட்டு எடுக்கும் போது இந்த விட்டமின்லேருந்து மெக்னீஷியம்லேருந்து அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாதுக்கள் இதெல்லாம் உடம்புக்கு ப்ராப்பராக கிடைக்கும் போது அது நம்மளுடைய உடல்லையே மாற்றங்களை ஏற்படுத்துது. ஸோ எனக்கு ரொம்ப நாளாக இருந்த வாய்ப்புண்லேருந்து தலை சுத்தல்லேருந்து அசிடிட்டிலேருந்து இது எல்லாமே தண்ணி ப்ராப்பராக குடிக்கிறதுனால, என்னுடைய டயட்டை ப்ராப்பராக எடுக்கிறதுனால சுத்தமாக 6 மாதமாக இல்லை, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது எனக்கு மட்டும் இல்லைங்க, நான் எப்படி 12 கிலோ கம்மி பண்ணணும், என்னுடைய ஒய்ஃப் அரௌண்ட் ஒரு 7.5 கிலோ வரைக்கும் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸே பார்த்துட்டு ஏ என்னடி பயங்கரமாக கம்மி பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க செம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மைக்ரேன் இருக்குது. லைட்டாக வெயிலில் போயிட்டு வந்தாலே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இரிட்டேட் ஆவாங்க. தைராய்டு இருந்தது. அது ரெண்டுமே காட் கிரேஸில் இப்போ இல்லை. ஸோ ஒரு கப்புலாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறது வந்து இன்டெரக்டாக என் பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க லீனாக தான் இருப்பாங்க, சின்ன பொண்ணு தானே. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ப்ராப்பரான டயட் எடுத்துக்கணும் அப்படின்றது இப்போவே அவங்க மைண்டில் தோண ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி அவங்களும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. காய்கறி ஃபஸ்ட் எடுத்துக்கிறாங்க, அடுத்து ப்ரோட்டீன் எடுத்துக்கிறாங்க, ஸோ அடுத்து கார்போஹைட்ரேட்லாம் எடுத்துக்கும் போது நல்லா இருக்குது. ஸோ ஒரு ஃபேமிலியாக இதை பிளான் பண்ணி பண்ணும்போது இது கண்டிப்பாக உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். அதற்கு முன்னாடி ஒரு டயட்டீஷியனை போய் மீட் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம இப்போ கட் ஹெல்த்து, அப்புறம் தொப்பை எப்படி கம்மி பண்ணுறது, இதெல்லாம் பற்றி பேசணும். கட் ஹெல்த் மாதிரியே ஓரல் ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் பற்களினுடைய ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டூத்ஸினுடைய ஃப்ரீ டீத் ஸ்கேனை உடனடியாக புக் பண்ணுறதுக்கு டூத்ஸினுடைய வெப்சைட் லிங்க்கு பின் டு டாப்லேயும் வச்சுருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சுருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.